அவர் அதுக்கும் கூடுதலாகவே நான் ட்ரில் போட்டு மாதிரி போட்டு நான் தெளிவாக வச்சிருந்தேங்காரு. நம்ம உங்களுக்கு 2 அடி கேப்பு கொடுத்துருந்தேங்காரு, புரியுதா? 2 அடி நம்ம கொண்டு பைப்பை போட்டோன்னா சிவில் பண்ணுற மாதிரி. மெஷர்மெண்ட் விட்டு. சரி, ஓகே ஓகே ஓகே. ம். சரி, ஓகே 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 ஓகே. இது நாங்கள் இப்போ நாமக்கல்லில் போயிட்டு நாமக்கல்ல ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்கோம், நாமக்கல் டு முசிறி ரோட்டில். அவர் இப்போ நான் அவர்கிட்ட பேசி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு காலையில் அதிகாலையில் அவரை பார்த்து முடிச்சு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணணும். ஒருவேளை அவர் ஏதாவது முன்ன பின்ன ஏதாவது பதில் சொல்கிற மாதிரி இருந்தால் கீரனூரில் ஒரு 5 HPக்கு இங்கேருந்து கொட்டேஷன்லாம் இப்போ கொடுத்துட்டேன். அவரும் நாளைக்கு வந்து 11:30 வந்து அவர் வெளியில் கிளம்புறாரு, கத்தார் எங்கேயோ ஃப்ளைட் ஏறுவார்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி அந்த சைட்டை பிடிக்கும். அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று. யாருக்கு எதுக்கு? அடிச்சுட்டே சொல்லலாம். அடித்து இப்போ நம்ம போல் நட்டு தானே போடுவோம், போட்டு பார்த்துட்டே சொல்லலாமா? ம். சரி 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 சார். ஆமாம் ஆமாம், அந்த மாடி இருந்தால் அந்த ஹைட் இருந்தால் போதும். ம். ஆமாம், 6 அடி 7 அடி. ம் ம். சரி சரி. என்ன சார்?
சும்மா நைட்டு இந்த வழியாக தான் பேய் கிராஸ் ஆகும். இந்த இடம் இருக்கலாம், இந்த ஹைவேல தான் பேய் கிராஸ் ஆகும். அதான் இதை கேமராவில் பார்த்தோம்னா அப்படியே அந்த பேய் தெரியும். அதான் பார்த்துட்டு வரேன்.
என்ன பேய் கிராஸ் ஆகிறதுக்கு என்ன அங்கே என்ன எந்த ஊர் போகிறோமா? கிருஷ்ணகிரி போகிற வழியில் உள்ள ரோடு மாதிரியா இருக்குது.
இல்லை, ஹைவேனாலே அதில் நிறைய பேய்கள் நடமாடும்.
அதான் நான் சொல்கிறேன். அங்கே வந்து அந்த டேனிங் அது பேர் என்ன பேர்? ஓமலூர் தாண்டி
அது வந்து தொப்பூர் டோல்கேட்டு.
தொப்பூர் மாதிரி என்ன அடிக்கடி ஆக்சிடென்ட் நடந்து ஆள் இறந்த இடமா?
இந்த ரோட்லேயுமே தான் அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்குமா?
ஸ்டேட் ரோடாக இருக்கு இங்கே ஆக்சிடென்ட்.
எல்லா ஹைவேலையுமே நைட் நேரங்களில் என்ன நடக்கும்னா பேய் நடந்து போகும் வைக்கும், இல்லை ஒரு ஓரமாக நின்று நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
சூப்பர்.
அதான் நம்ம கேமராவில் ரெக்கார்ட் பண்ணிட்டோம்னா பேய் எப்படி இருந்தாலும் பிடிச்சிடலாம்.
பார்த்துக்கலாம், பிடிச்சிடலாம்.
ஆமாப்பா, பேயை பிடிச்சி.
அப்படியே இப்போ பேசுன மாதிரியே பேசி போடுறீங்க.
எங்கேயாவது நிற்கும். எப்படியாவது நம்ம இங்கேருந்து இன்னும் ஒரு 300 கிலோமீட்டர் போக போகிறோம். எப்படியாவது ஒரு 3 பேயாவது பார்த்துடலாம்.
ஓ லைவா?
ஆமாம், லைவ்ல லைவ். ஆனால் லைவாக எல்லாரும் பேயை பார்ப்பாங்கல்ல. நம்ம மட்டும் இருந்தோம்னா பயமாக இருக்கும். மற்றவங்களும் நம்ம கூட இருக்க பட்சத்தில் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். எப்படியும் ஹைவேல வந்து பேய் நடமாட்டம் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால லைவ்ல பார்த்துட்டு இருக்க நீங்களும் பாருங்க, ஏதாவது பேய் வருதா உங்க கண்ணுக்கு தெரியுதா அப்படின்ட்டு. எனக்கு என்னமோ இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன ஆகணும், இந்த லைட்லாம் இல்லாம இருக்குல்ல, லைட்லாம் போனதுக்கப்புறம் ரோட்ல தனியாக போச்சுல. அங்கே ஒரு பெரிய மலை ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட அப்புறம் இதெல்லாம் பாலம். இருட்ட இருட்ட கப்புன்னு சடக்குன்னு இப்போ நம்ம கேமராவில் ஒரு பேய் வந்து தெரிஞ்சா என்ன செய்வீங்க? ஒரு மூஞ்சி உருவம் வருது வந்தா என்ன தெரியும், எப்படி இருக்கும் நமக்கு? அதனால ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கும். வேறுங்க இந்த 488 பேர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் கண்ணுக்கு பேய் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை பேயை வந்து எப்படி நம்ம வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையாவது எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நைட் நேரம் எங்களுக்கு வேறு நேரம் போக மாட்டேங்குது. பேயை கீயை பார்த்தோம்னாவது நேரம் தான் பார்ப்போம். போதும், கமெண்ட் பண்ணுங்க, இல்லை லைக் பண்ணுங்க, இல்லை பேய் உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. போதும், கமெண்ட் பண்ணுங்க, இல்லை லைக் பண்ணுங்க, இல்லை பேய் உங்களுக்கு தெரியுதான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு நடு ரோட்ல ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. ஏதோ வித்தியாசமா சவுண்டு கேக்கு.
சீக்கிரம்
அலெக்ஸ், இதுக்கப்புறம் தான் ஒண்ணுமே இருக்காது ரோட்ல.
அப்படியா?
இதுக்கப்புறம் ரெண்டு சைடு இப்போ அங்கங்க இதா இருக்கா, இன்னொரு அரை கிலோமீட்டர் என்ன ஆயிரும், ரெண்டு சைடுமே அமைதியாயிரும்.
ஏன் வேற நம்ம வழி அப்படியே எடுத்துருக்காங்க.
இது ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாக முதல்ல ஃபிட் பண்ணிட்டு 7 அடி உயரத்தில் ஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேனல் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்.
அங்கே இருங்க.
ஸோ வழக்கம் போல் வந்து 7 அடி உயரம் தான் ஜிஐ ஸ்ட்ரக்சர் நாங்கள் வந்து பண்ணுறது.
இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா மொத்த போர் பார்த்தீங்கன்னா 220 அடி.
சவுண்டை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ இது வந்து 1 போர் வச்சிருக்கோம்.
இல்லை அந்த சவுண்டு இதில் போய் இருந்துருக்கும்.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து திரும்ப திரும்ப அடிச்சுட்டே இருந்துச்சு. ஸோ அதான் கஷ்டப்பட்டு வந்து அடிச்சுட்டு சொல்லியிருக்கோம். ஸோ நான் திரும்ப தூக்கி சில சைட்டில் இப்படி தான் ஆகுது. வச்சு அப்படின்னா solar panel இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மறுபடியும் அதை ஒரு வாட்டி அலசுறது ரொம்ப நல்லது. ஏன்னா திரும்ப திரும்ப தூக்கி இறக்கி மண்ணை க்ளீன் பண்ணி போடுறது வந்து ரொம்ப சிரமமான விஷயம். இது பார்த்தீங்கன்னா 1 இன்ச் கனெக்டிவிட்டி நல்ல அவுட்புட். 2 ஹெச்பிக்கு வந்து நல்ல ஒரு அவுட்புட்டாக இருந்துச்சு. 1 இன்ச் ஃபுல்லாக வந்து 170 நம்ம பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம் 2 HP. So இங்கேருந்து வயர் நம்ம தள்ளி கொண்டு போய் இந்த பேனல் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம். ஸோ இது வச்சு ஃபுல்லாக இனிமேல் விவசாயம் பண்ண போகிறாங்க. இந்த காடு வந்து இவ்வளோ நாள் வந்து தண்ணி இல்லாமல் ரொம்பவே சிரமமாக இருந்திருக்கு. solar இன்ஸ்டாலேஷன் வச்சு தான் நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் இது ஃபுல்லாக விவசாயம் பண்ண போகிறாங்க. அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணுற பாக்ஸ் தான் அது. இது இந்த டைம் வந்து வெயில் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது.
யாரோ நடந்து போன மாதிரி இருந்துச்சு.
அந்த டைம்ல இவ்வளோ நல்லா தண்ணி வருது.
இப்போ
வெயில் கூட கூட நம்ம ப்ரெஷர் வந்து இது கொஞ்சம் ஃப்ரீக்வன்சி வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ப்ரெஷர் கம்மியாகும். ஃப்ரீக்வன்சி கூட கூட ப்ரெஷர் கூட வரும். ஸோ இதே மாதிரி உங்கள் தோட்டத்தில் விவசாயம் இன்ஸ்டாலேஷன் பண்ணால் சிம்பிளி கான்டாக்ட் பண்ணுங்க.
முழுவதும் நம்மளை காப்பி அடிச்சிட்டாங்க. அலெக்ஸ் அங்கனக்குள்ள ஏதோ ஒரு யாரோ நடந்து போன மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா?
அப்படியா?
ஆமாம்,
ம்.
கவனமாக பாருங்க. அடுத்து யாரோ வந்தா இது பைக்கு இல்லை சொல்லல, யாரோ நம்மளை கிராஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் தான் கும் இருட்டுன்னு வரும். இது நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம்? சேலம் டு நாமக்கல் போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய இடங்கள்ல லைட்டே இருக்காது, இருட்டா இருக்கும். ம் ம்.